வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைய sirappu nerkaanal கேளாதவை கேட்க நிகழ்ச்சியில் நம்முடன் துக்ளக்கின் மூத்த பத்திரிகையாளர் திரு ரமேஷ் அவர்கள் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்க சில முக்கிய கேள்விகள் உள்ளன, கேட்கலாம் வாருங்கள். திமுக மூன்று ஆண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்துள்ளது. சாதனை இந்த சாதனையை நாடே பாராட்டுகிறது அப்படின்னு முரசொலி வந்து கட்டுரை எழுதியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பொறுப்பேற்று நேற்றோடு அல்லது இன்றோடு மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்து, நீங்கள் கூறியது போல முரசொலி பக்கம் பக்கமாக ஆட்சியை புகழ்ந்து சாதனைகள் படைத்து விட்டதாக கட்டுரைகள் தீட்டியிருக்கிறது. இந்த ஆட்சியினுடைய மிக முக்கியமான பணிகள் என்று நான் பார்ப்பது, அதாவது பாராட்டத்தக்க பணிகள் என்று நான் பார்ப்பது, காலையிலே அரசு பள்ளிக்கு வருகிற மாணவர்களுக்கு சிற்றுண்டி அளிக்கக்கூடிய திட்டம். மறைந்த முதலமைச்சர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பள்ளி குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம் என்பது ஒரு பசிப்பினி போக்குகிற ஒரு மாபெரும் செயல் என்று மக்களால் பாராட்டப்பட்டு இன்றளவும் அவருடைய புகழுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய திட்டமாக அந்த சத்துணவு திட்டம் அமைந்திருக்கிறது. இயல்பாகவே வள்ளல் குணம் படைத்தவர் அவர். ஏழைகள் பால் ஒரு இரக்க சிந்தனை கொண்டவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் திரைத்துறையில் ஈட்டிய பொருளில் பெரும்பகுதியை மக்களுக்கு கொடுத்தவர். இன்னும் சொல்ல போனால், நான் இதை சொல்லிவிட்டு இப்போதைய ஆட்சியாளர்களோடு ஒப்பிடுவது சரியாக இருக்கும் என்று நான் பார்க்கிறேன்.
ம்
மக்கள் திலகம் அமரர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன் அவர் பெயரில் என்னென்ன சொத்துக்கள் இருந்தனவோ அதை தவிர ஒரு புதிய சொத்து எதையாவது அவர் ஈட்டினார் என்று விரல் நீட்டி குற்றம் சொல்ல முடியாத அளவுக்கு அவருடைய ஆட்சி அல்லது அவருடைய செயல்பாடு இருந்தது.
ம் ஆட்சி இருந்து ம்
நான் திரு எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி முழுக்கவும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட ஆட்சி என்றோ அல்லது அந்த அமைச்சரவையில் இருந்த ஓரிருவர் மீது இருந்த குற்றச்சாட்டுக்கள் இல்லை என்று மறுக்கவோ நான் தயாராக இல்லை.
ம்
ஆனால் எதற்காக திரு எம்ஜிஆர் அவர்களை இன்றைய அரசியல்வாதிகளோடு, இன்றைய ஆட்சியாளர்கள், இன்றைய என்றால் இப்போதைய திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்னால் வந்த அதிமுக ஆட்சிகள், இவற்றோடு நான் ஒப்பிட விரும்புகிறேன் என்றால், நீங்கள் இன்றைக்கு பொது வாழ்க்கையிலே பார்க்கிறீர்கள், ஒரு பீரியடு, ஒரு குறிப்பிட்ட இரண்டு மூன்று ஆண்டுகள் கவுன்சிலராக இருந்தாலே அவனுடைய சொத்து எப்படி அபரிமிதமான வளர்ச்சியை காண்கிறது என்று நாம் பார்க்கிறோம்.
ம் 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 பல கோடிகள் ம்
ஸ்கூட்டரிலே போய்கொண்டிருந்தவன் பஜேரோ காரு அல்லது பென்ஸ் காரிலே போகக்கூடிய நிலைமையெல்லாம் பார்த்திருக்கிறோம்.
ம் ம் ம்
அதே போல நிலங்களை வளைத்து கல்லூரிகளை எழுப்பியவர்களை நாம் பொது வாழ்க்கை மூலமாக இந்த வசதிகளை தேடிக்கொண்டவர்களை நாம் பார்த்திருக்கிறோம்.
ம் ம்
ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன் அவர் சினிமாவில் உழைத்து சம்பாதித்த சொத்து சத்யா ஸ்டுடியோ.
ம்.
அவருடைய மனைவி பெயரில் இருந்ததுதான் இன்றைக்கு அதிமுகவினுடைய தலைமை கழக கட்டிடம், அந்த ராமாவரம் தோட்டம்.
ம். ம்.
இதே அதே போல அந்த மார்க்கெட், கே கே நகர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மார்க்கெட், ஆலந்தூர் மார்க்கெட்.
ம்.
இந்த வருமானம் எல்லாம் யாருக்கு சென்று சேர வேண்டும் என்று பிரபல வழக்கறிஞர் திரு என் சி ராகவாச்சாரி மூலம் உயில் எழுதிவிட்டு மறைந்தவர் எம்ஜிஆர்.
ம்.
ஆனால் இன்றைய ஆட்சியாளர்களுடைய நிலைமை என்ன நீங்கள் சிந்திக்க வேண்டும். அது திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும், மந்திரிகளாக இருந்தவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி கோடிக்கணக்கான ரூபாய் கணக்கில் காட்ட முடியாமல் திகைக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள்.
மற்றவர்கள் சொத்தை இவர்கள் அப அபகரிக்கிறார்கள்.
நில அபகரிப்பு அது வேறு விவகாரம்.
ம். ம்.
நீங்கள் இது வந்து திமுகவின் திராவிட மாடல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திராவிட மாடல் என்பது இதுதான்.
ம். ம்.
இந்த வாழ்க்கை இவர்கள் பொது வாழ்க்கையின் மூலம் தேடிக்கொண்ட வசதி வாய்ப்புகள் இதுதான்.
ம். ம்.
இது பொதுவான விமர்சனம்.
ம்.
இப்போது நீங்கள் கேட்ட கேள்விக்கு வருகிறேன்.
ம்.
மூன்றாண்டு கால ஆட்சி என்பது அதற்கு வர வேண்டும்.
ம். ம்.
நான் முதலில் சொன்னேன், பாராட்டத்தக்க பணி என்று காலையிலே பள்ளி குழந்தைகளுக்கு சிற்றுண்டி கொண்டு வந்த திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய திட்டம் அது இரண்டு ஆண்டுகளை கடந்த நிலையில் ஓராண்டு வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த திட்டம் தொடங்கப்பட்டு ஆறு ஏழு மாதங்களுக்கு மேல் ஆகியிருக்கும்.
ம்.
சிறந்த திட்டம், பாராட்டத்தக்க திட்டம்.
ம்.
ஏனென்றால் மதியம் அவர்கள் வீட்டிலிருந்து சாப்பாடு எடுத்துக்கொண்டு வர முடியா முடியுமோ முடியாதோ என்ற நிலையை சிந்தித்து எம்ஜிஆர் அவர்கள் அந்த சத்துணவு திட்டம் கொண்டு வந்தார்.
ம். ம். ம்.
காலையிலேயே அந்த குழந்தைகள் சாப்பிட்டு விட்டு வருகிறதா இல்லையா என்பது ஒரு பெரிய கேள்வி.
ம்.
அந்த சிந்தனையோடு இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் பாராட்டுக்குரியவர் என்று நான் பார்க்கிறேன்.
ம்.
அதை தவிர இன்னொரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் என்பது, அதிலே வந்து எனக்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கிறது.
ஓகே.
மிக பெரும்பாலான பெண்கள் அந்த திட்டத்தால் பயன்பெறுவதற்கு தகுதியுடையவர்கள் தான். ஆனால் ஒரு இருபது இருபத்தைந்து சதவீத பெண்கள் டிக்கெட் கொடுத்து காசு வாங்கக்கூடியவர்கள் தான். அவர்களுக்கு இந்த பயணச் சலுகை தேவையே இல்லை.
ம்.
அவர்களையும் சேர்த்துத்தான் இந்த திட்டம் பயனளிக்கிறது. ஆனாலும் அதை நான் வரவேற்கிறேன். ஏனென்றால் சமூகத்தின் நலிந்த பிரிவினர், மிக குறைந்த சம்பளத்திற்கு பல வேலைகளுக்கு செல்லுகிற பெண்கள், இவர்களுக்கு பயனளிக்கிற திட்டமாக அந்த திட்டம் இருக்கிறது.
ம்.
மற்றபடி இந்த மகளிருக்கு உரிமை தொகையெல்லாம் காலதாமதமாக செய்தார்.
ம்.
அதிலேயும் நான் சொல்லுகிறேன், திரும்பவும் சொல்லுகிறேன், தேவையற்ற பிரிவினர் ஆயிரம் ரூபாய் பெறுகிறார்கள்.
ம். ம். ம்ஹும்.
சொந்த வீடு வைத்திருக்கிறவர்கள் அரிசி அட்டை இருக்கிற ஒரே காரணத்துக்காக ஆயிரம் ரூபாய் பெறுகிறார்கள். ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு பேர் ஒரு ரெண்டு போர்ஷனில் இருந்து கொண்டு கூட வாங்குகிறார்கள் என்று சில நண்பர்களிடத்திலே சில ஊர்களுக்கு போகிற போது, பயணம் போகிற போது சுட்டி காட்டினார்கள்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து சில திட்டங்கள் பாராட்டக்கூடிய வகை சில விஷயங்கள் இருக்கின்றன, நான் இல்லை என்று சொல்லவில்லை.
ம்.
ஆனால் பெரிய புழுகு என்னவென்றால், ஐநூத்தி மூன்று வாக்குறுதிகள் அல்லது அதற்கு மேல் வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் என்று அடித்து விடுகிறார் பாருங்கள்.
ம். ம்.
அந்த கதை தான் ஒரு புழுகு.
ம்.
அது ஒரு சினிமா கதையை விட சிறந்த கதை அது. அதை விட இன்னொன்று சொல்ல வேண்டும்.
ஒரு சமயம் தொண்ணூறு என்கிறார் முதலமைச்சர், இன்னொரு அமைச்சர் தொண்ணூத்தஞ்சு என்கிறார், இன்னொருத்தர் தொண்ணூத்தி ஒன்பது என்கிறார்.
ம். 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 ம்.
இன்னும் ஒன்று தான் பாக்கி இருக்கு, ஒன்று ரெண்டு தான். ஏன்னா நம்மளாம் காதுல ரீல் ரீலா பூ சுத்திட்டு இருக்கோம்ல, அதனால இவங்க என்ன வேணா வாய்க்கு வந்ததை சொல்லுவாங்க. ஆகவே நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் ஏராளமாக இருக்கின்றன.
ம்.
சிலவற்றை மட்டும் நான் சொல்லுகிறேன்.
ம்.
மாணவர்களுக்கு கல்வி கடனை ரத்து செய்வோம் என்று சொன்னீர்களே, மிக முக்கியமான வாக்குறுதி அல்லவா, நிறைவேற்றி விட்டீர்களா? அந்த கல்வி கடனை ரத்து செய்து விட்டீர்களா? அதே போல அரசு ஊழியர்கள் மிக முக்கியமாக உங்களுக்கு ஆதரவளிக்க ஆதரவளித்து தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டு வந்து கொண்டிருப்பவர்கள், அந்த செக்ஷனை ஏமாற்றி இருக்கிறீர்கள். இன்றைக்கு அரசு ஊழியர்கள் இந்த ஆட்சி மீது கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கணிசமாக வாக்களிக்கக்கூடிய பிரிவினர். அவர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம், செய்தீர்களா?
ம்.
அதே போல சாதாரண நடுத்தர மக்கள், நடுத்தர மக்களை மிகவும் பாதிக்கக்கூடிய விஷயம் என்பது இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை மின்கட்டணத்தை நிர்ணயம் செய்வது. மாதா மாதம் மின்கட்டணம் நிர்ணயம் செய்யும், வசூல் செய்யும் நடைமுறையை கொண்டு வருவோம், கொண்டு வந்தீர்களா?
இல்ல, மின்கட்டணத்தை ஏத்திட்டாங்களே.
அது நான் சொல்லுகிறேன்.
ஆ.
என்னென்ன ஏற்றிருக்கீங்க? நீங்கள் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் கொடுக்காத வாக்குறுதிகளை நல்லா வெற்றி செஞ்சிருக்கீங்க. அது நிறைய இருக்கு. சொத்து வரி ஏத்துனது, மின் கட்டணத்தை இது பண்ணது, பால் விலை, பால் உபபொருட்கள் விலை, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு.
ம்.
ஒயிட் பஸ் கொஞ்சம் தான் ஓடுது, மீதி எல்லாம் மறைமுக பஸ் கட்டண உயர்வு, இப்படி செஞ்சது நிறைய இருக்கு. அதாவது சொல்லாமல் நீங்கள் கொடுத்த அதிர்ச்சி வைத்தியம். ஆனால் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோன்னு சும்மா கப்சா அடிச்சு விடுறீங்களே, எங்க நிறைவேற்றினீர்கள்? ஆகவே பல விஷயங்களில் மக்களை இந்த அரசு ஏமாற்றி இருக்கிறது, வஞ்சித்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ம்.
பல இலாக்காக்களின் பர்ஃபார்மன்ஸை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம்.
ஏதாவது சொல்லிக் கொள்ளும்படியாக, மார்தட்டி கொள்ளும்படியாக, பெருமிதப்பட்டுக் கொள்ளும்படியாக செய்திருக்கிறார்களா?
ம். ம்.
நான் கேட்கிறேன். நான் நம்ம வந்து மின்சாரத்துறை, அந்த துறையில முந்தைய ஆட்சியில போது நீங்கள் ஊழல் குற்றச்சாட்டு சொன்னீங்க.
ம்.
உங்களுடைய ஆட்சி ஊழலுக்கு அப்பாற்பட்ட ஆட்சியா? எந்த அறப்போர் இயக்கம் அதிமுக ஆட்சி மீது ஊழல் புகார்களை உள்ளாட்சித்துறையில் சொன்னதோ அதே அறப்போர் இயக்கம் அந்த ஊழல் தொடர்கிறது என்று உங்களை பார்த்து சொல்லுகிறது.
திமுக ம். ம்.
அதற்கடுத்து எடுத்துக்கொள்வோம். மணல் கொள்ளை நிறுத்திவிட்டீர்களா? அதிமுக ஆட்சியை பற்றி வாய்க்கிழியே பேசினீர்களா அல்லவா? மணல் கொள்ளை இப்போதும் தொடர்கதையாக இருக்கிறதா அல்லவா? அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு கலெக்டர்களை தூக்கி கொண்டு, ஃபைலை தூக்கி கொண்டு போக வேண்டிய அவல நிலை உங்கள் ஆட்சியில் தொடர்ந்து இருக்கிறதா இல்லையா? அந்த மணல் கொள்ளையை மூடி மறைப்பதற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆஜராக தேவையில்லை என்று கோர்ட்டில் போய் மனு போட்டீர்களே, அந்த மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறதே, உங்களுக்கு கொஞ்சமாவது உரைத்து இருக்க வேண்டாமா?
ம்.
ஆகவே அந்த மணல் கொள்ளையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஊழல் தொடர்கதையாகி கொண்டிருக்கிறது. வெவ்வேறு குற்றச்சாட்டுக்களை அண்ணாமலை சொன்னார். வழக்கு போட முடியும், வழக்கு முடிந்தால் வழக்கு போடுங்கள் என்று சொன்னார். சும்மா மிரட்டலுக்கு நோட்டீஸ் விட்டீர்கள். ஏதாவது ஒரு கோர்ட்ல அந்த கேஸை கொண்டு வருகிறீர்களா? உங்கள் மீது ஊழல் ஒரு பக்கம், முன்னாள் அதிமுக ஆட்சி மீது ஊழல் குற்றச்சாட்டுகளை பல சொல்லி அவர்களெல்லாம் வரிசையாக ஜெயிலுக்கு போவார்கள் என்று முதலமைச்சர் மேடைதோறும் பேசினாரே, யாராவது ஒருத்தர் ஒருத்தர் மீது சார்ஜ் ஷீட் உண்டா? ஒரு முன்னாள் அமைச்சரை பாக்ஸ்ல ஏத்துனீங்களா? என்ன ஒப்பந்தம் உங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் என்று இன்றைக்கு வெளியே கேட்க தொடங்கிவிட்டார்கள். பொதுவெளியில் அந்த கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன்னா அந்த கேள்வி ஏன் எழுகிறது என்றால், ஆர் எஸ் பாரதியும் கே பி முனுசாமியும் பேசிய பேச்சு தான்.
ம்.
நாங்க இல்லைன்னா அவரு, அவர் இல்லைன்னா நாங்க தான் வர முடியும். என்ன ஒப்பந்தம்? அப்படி வந்தாதான் எங்க ரெண்டு பேர் ஊழலை நாங்க மறைச்சிக்க முடியும்ன்ற ஒப்பந்தமா?
ம்.
ஏன் வழக்குகளே வரவில்லை? இப்படி இந்த ஆட்சியை நோக்கி பல கேள்விகள் இருக்கின்றன.
இவ்வளவு சொன்னீங்க சார், லா அண்ட் ஆர்டர் எப்படி இருக்கு சுச்சுவேஷன்?
நான் நான் அது முக்கியமான சப்ஜெக்ட். நீங்கள் சரியான கேள்வி தான் கேட்டீர்கள்.
ம்.
முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறை, முதலமைச்சர் பெருமைப்பட்டுக் கொள்ள முடிகிறதா?
ம்.
நான் கேட்கிறேன். சட்டம் ஒழுங்கில பூரணமான அமைதி நிலவுகிறது. இரும்பு கரம் கொண்டு குற்றவாளிகளை ஒடுக்கிவிட்டோம் சொல்லிக்கொள்ள முடியுமா முதலமைச்சரால்? மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கை கட்டப்பட்டு எரிக்கப்பட்டிருக்கிறது உடல்.
ம்.
பல பேர் மீது குற்றச்சாட்டுக்களை எழுதி வைத்திருக்கிறார். அது தற்கொலையா என்கிற கோணத்தில் திசை திருப்ப முயற்சி நடக்கிறது.
ம்.
ஆனால் இது சரியான முறையில் விசாரிக்கப்பட்ட குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சி மாநில தலைமை கோரிக்கை வைக்கிறது. என்னை பத்திரிகை பிடித்தவர்களுக்கு என்ன அதிர்ச்சி என்றால், பல வருடங்களுக்கு முன் நடந்த ராமஜெயம் கொலை வழக்கை நினைவுபடுத்துகிற வகையில் இது அமைந்திருக்கிறது.
ம்.
அது மாதிரி ஆகிவிடக்கூடாது. வேங்கவேலிலே நடந்த சம்பவத்திற்கு இன்று வரை சட்டத்தின் முன் குற்றவாளிகளை நிறுத்த முடிந்ததா? அது காவல்துறையின் தோல்வியா அல்லது சாதி ஆதிக்கத்தினுடைய சக்திகள் அதன் பின்னாலே இருக்கின்றனவா?
ம்.
காவல்துறையினுடைய செயல்பாடு பெருமிதத்துக்குரியதாக இருக்கிறதா? கூலி படையினர் ஆங்காங்கே அட்டகாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கூலிக்கு கொலை செய்கிற கூட்டம் தமிழகத்தின் வெவ்வேறு பகுதிகளில் பல வன்முறைகளை அரங்கேற்றி இருக்கிறது. பத்திரிகையை திறந்தால் கூலிப்படையினுடைய கொலை, பல செய்திகள், ஓட ஓட விரட்டி கொலை, ஜெயிலில் இருந்து வந்தவன் எதிர்கூட்டம் பழி வாங்கியது, செய்திகளை படிக்கிறோமா இல்லையா?
ம்.
கொள்ளைகள் நடைபெறாத நாட்களே இல்லை. பாலியல் அத்துமீறல்கள் நடைபெறாத சம்பவங்கள் குறைந்தபாடே இல்லை. பெருமைப்படுகிற வகையிலே காவல்துறையின் செயல்பாடு இல்லை.
ம்.
அரசு நிர்வாகத்தில் முதலமைச்சர் எவ்வளவு தூரம் ஆதிக்கம் செலுத்த முடிகிறது அல்லது கவனம் செலுத்த முடிகிறது என்பது தொடர்பாகவே ஊடகங்களில் மாறுபட்ட தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
ம். ம்.
இந்த அரசாங்கத்தை ஒன்று ரெண்டு போலீஸ் அதிகாரிகளும் உதயச்சந்திரன் மாதிரி ஒரு ஐஏஎஸ் ஒன்று ரெண்டு பேரும் தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விருப்பப்படி முதலமைச்சருக்கு சில விஷயங்கள் தெரிவதே இல்லை. ஊடகங்களிலே விவாதங்களிலே இந்த கருத்துக்கள் வருகின்றனவா இல்லையா?
ம்.
முதலமைச்சர் இதை முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் எடுத்தாரா? கேள்விக்குறியாக இருக்கிறது. அதே போல அவருடைய சொந்த கட்சியினர் ஆங்காங்கே சில பேர் ஆட்சிக்கு அவப்பெயர் தேடி தருகிறே எத்தனை சம்பவங்களில் ஈடுபட்டார்கள்.
ம்.
பத்திரிகைகளிலே தொடர்ந்து அது பற்றிய செய்திகள் வந்து கொண்டே இருந்தனவே. போதை பொருட்கள் வியாபாரம் தங்கு தடையின்றி நடைபெறுகிறது பல பகுதிகளில். அதை ஒடுக்க முடிந்ததா?
குறிப்பா மாணவர்கள் தான் அதுல சிக்குறாங்க.
மாணவர்கள் சிக்குகிறார்கள். அது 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 சமூகத்தில் அனுமதிக்கப்படாத போதை பழக்கம்.
ம்.
அனுமதிக்கப்பட்ட டாஸ்மாக் எடுத்துங்க, அது எந்த லட்சணத்தில் இருக்கு? சென்னை மாநகரில் வேண்டுமானால் முதலமைச்சர் அவருடைய நம்பிக்கைக்குரிய யாரையாவது அனுப்பி இரவு நேரங்களில் ரோந்து அனுப்பட்டும். அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட மதுபானம் தங்கு தடையின்றி பல இடங்களில் கிடைக்கிறது.
ம்.
உள்ளூர் போலீசார் அல்லது உள்ளூர் ஆளுங்கட்சியினருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இது எப்படி நடைபெற முடியும்? இருபத்தி நாலு மணி நேரம் சரக்கு கிடைக்கிறது என்கிறார்கள் சில இடங்களில்.
ம்.
இது அவலம் இல்லையா? ஆட்சிக்கு அவலம் இல்லையா என்று நான் கேட்கிறேன். காலையிலேயே போய் கடைக்கு முன்னாலே இருக்கிற ஒரு சந்து வழியே போய் குடிக்கிறார்கள் என்று பத்திரிகைகளிலே செய்தி படத்தோடு வெளிவந்தது, ஜூனியர் விகடன்ல வந்தது.
ம்.
அதே மாதிரி எங்கெங்க விற்பனை அதிக நேரம் நடைபெறுகிறது என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா வருகிறது. முதலமைச்சர் டேபிளுக்கு இதெல்லாம் கட் பண்ணி கொண்டு போய் காட்டவே மாட்டாங்களா? கேட்க வேண்டாமா முதலமைச்சர்? நான் கேட்கிறேன். ஆகவே நான் சொல்லுகிறேன், அவருக்கு சில விஷயங்கள் தெரிவிக்கப்படுவதே இல்லை என்கிறார்கள். இந்த மாதிரி விஷயங்களை வைக்காம மறைச்சு இவங்க லஞ்சம் வாங்குறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி விஷயங்களை தவிர பொதுவாகவே பல ரிப்போர்ட்டுகள் அவர் பார்க்கிறாரா, இவர்களை பற்றி இந்த மாதிரிலாம் பேச்சு இருக்குன்னு தெரிந்து கொள்கிறாரா, ஒன்றிரண்டு அதிகாரிகள் தான் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்று ஊரிலே பேசுகிறார்களே என்பது அவருக்கு தெரியுமா?
ம். ம். ம்.
அதெல்லாம் தெரியவில்லை. ஆச்சரியமாக இருக்கிறது. ஆகவே முதலமைச்சர் எப்போதோ ஒரு முறை அவருக்கு எழுதி தருவதை மட்டும் படித்து விட்டால் மக்கள் திருப்தி அடைய மாட்டார்கள்.
ம்.
சாட்டையில் சுழற்றுவேன் என்று யாரோ எழுதி தருகிறார்கள், திராவிட மாடல் என்று எழுதி தருகிறார்கள். திராவிட மாடல் திராவிட மாடல் என்று சொல்லி புளித்து போய்விட்டது. அதை கேட்டாலே இரிட்டேட்டிங்கா இருக்கிறது. அந்த அளவு சகிக்க முடியாத அளவுக்கு இந்த பீற்றிக் கொள்ளும் தன்மை இருக்கிறது. திராவிட மாடல் என்ன திராவிட மாடல்? இருபத்தி நாலு மணி நேரம் சாராயம் விற்பனை கிடைக்கும், திராவிட மாடல் சாதனை. கோதுமை பீர் அறிமுகப்படுத்த போகிறோம், திராவிட மாடல் சாதனை. சேர்த்துக்க வேண்டியதான பட்டியல். புதிய வகை பீர்களை அறிமுகப்படுத்துகிறோம். அதை விட நூத்தி எண்பது எம்எல் கொடுத்து குடிமகன்கள் வாங்க முடியவில்லை, பாவம் கஷ்டப்படுகிறார்கள். தொண்ணூறு எம்எல் தருவதை பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோம். முத்துசாமி சொன்னார்ல அமைச்சர், சேர்த்துக்குங்க, சாதனையில சேர்க்கணும் சார், இதெல்லாம் சாதனையில சேர்க்கணும்.
பாக்கெட்ல. ம்.
திராவிட மாடல் சாதனை இதெல்லாம். தொண்ணூறு எம்எல் தர்றது ஒரு சாதனை, கோதுமை பீர் ஒரு சாதனை. ஆகவே சாதனை பட்டியல் நீளமாக இருக்கிறது. அந்த நாலு பக்கத்தில் இதையெல்லாம் வரவில்லை என்பது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது.
முதலமைச்சர் டேபிளுக்கு சில விஷயங்கள்லாம் போகிறதே போகிறதே இல்லையான்னு நீங்க கேட்டீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் போய் முதலமைச்சர் டேபிளுக்கு எதுவுமே போறதில்லை, முதலமைச்சர்கிட்ட நிறைய விஷயங்கள் போறதில்ல, அவருக்கு தெரியறதே இல்லை, அவருக்கு இதெல்லாம் தெரியுமானே தெரியலன்னு பேசிட்டு வந்த ஒருவர் இப்பொழுது காவல்துறையால் அரெஸ்ட் செய்யப்பட்டு கோயம்புத்தூரில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவருக்கு கையில வேற பிராக்சரா இருக்குன்னு அவரோட வழக்கறிஞர் வந்து பேட்டி கொடுக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்து?
நீங்கள் கூறுவது திரு savukku Shankar அவர்களை பற்றி என்று நான் நினைக்கிறேன். இதற்கு முன் இந்த இதை இவரை பற்றி சொல்வதற்கு முன் நான் வேறு ஒன்று ரெண்டு விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். இதற்கு முன் இதே மாதிரி சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இந்த அரசை விமர்சித்துக் கொண்டிருந்த சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிமுக ஆதரவு சமூக வலைத்தளத்தில் செயல்பட்டவர்கள், பாஜக ஆதரவாக சமூக வலைத்தளத்தில் இயங்கியவர்கள், இவர்களெல்லாம் அட அடக்குமுறை நடவடிக்கையாக அவர்களை ஒடுக்குகிற வகையிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
திரு savukku Shankar அவர்களுடைய கைதை பொறுத்தவரை அவர் எந்த காரணத்துக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறாரோ அந்த பதிவு, அதாவது அவர் ஒரு போலீஸ் அதிகாரி மற்றும் சில பெண் காவலர்கள் குறித்து பேசியது, அது நிச்சயமாக முற்றிலும் ஏற்க முடியாத ஆட்சேபனைக்குரிய கண்டனத்துக்குரிய ஒரு பேச்சு என்று நான் பார்க்கிறேன்.
அதாவது savukku Shankar அவ்வாறு அவ்வாறு பேசினது ஆ.
savukku Shankar அவ்வாறு காவல்துறை உயரதிகாரியை சில பெண் காவலர்களோடு தொடர்பு படுத்தி அநாகரிகமான முறையில் பேசியதை ஏற்க முடியாது.
ம். ம்.
அது சட்டபூர்வமான நடவடிக்கைக்கு உரியது.
ம்.
அதே சமயம் ஒரு வழக்கு அல்லது அந்த வழக்கை முறைப்படி நடத்தி அதை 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 அந்த ப்ரொசீஜர்ல போகாமல் அந்த கைதில் இந்த ஆட்சி காட்டிய அவசரம் இருக்கிறதே, அது ஒரு வியக்க வைக்கக்கூடிய அவசரம்.
ம். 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 ம்.
கொலை கொள்ளைகளில் காட்டாத அவசரம்.
ம்.
கொலை கொள்ளை சம்பவங்களில் இந்த வேகத்தை காட்டி இருக்கிறீர்களா? அடுத்த நாளே கூலிப்படையை கைது செய்தோம் என்க எங்காவது செய்தி வந்திருக்கிறதா? தேடிக்கொண்டிருக்கிறீர்களே வேங்கைவயல் குற்றவாளிகளை இன்னமும்.
ம்.
ஆனால் காவல்துறை விஷயத்தில் எப்படி புலி மாதிரி பாய்கிறது உங்கள் துறை? அது ஒடுக்கு நடவடிக்கை, அதாவது அச்சுறுத்துகிற நடவடிக்கை.
ம். ம்.
அவர் செய்தது கடும் கண்டனத்துக்குரியது. அவர் பேசிய விதம் ரசனை குறைவானது.
ம். ம்.
நான் அதை நிச்சயமாக ஏற்கவில்லை. தமிழ்நாட்டினுடைய காவல்துறையில ஒரு அது ஒரு ஃபோர்ஸ், ஒரு பெருமைமிக்க ஃபோர்ஸ்.
ம்.
அதன் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய காவல்துறை ஒரு சிறந்த காவல்துறை, a force with reputation.
ம்.
ஆனால் அதிலே ஒன்று ரெண்டு அதிகாரிகள் உங்களுக்கு பிடிக்காதவர்கள் அல்லது ஏதோ காரணங்கள், அந்த குற்றச்சாட்டு நீங்கள் என்ன கேள்விப்பட்டீர்களோ என்ன எதுவோ அதெல்லாம் வேற.
ம்.
பொது வெளியில எப்படி அதை பகிரலாம், அநாகரிகமாக பொதுமைப்படுத்தலாம்?
ம்.
பெண் காவலர்களையும் தொடர்புபடுத்தி எப்படி சொல்லலாம்?
ம்.
ஆகவே அது ஏற்க இயலாத விமர்சனம்.
ம்.
அது முறைப்படியான சட்ட ரீதியான பாதையை இந்த அரசு தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும்.
ம்.
ஆனால் அதில் எந்த விஷயத்திலடா இவன் சிக் இவர் சிக்குவார் என்று காத்திருந்தது போல காவல்துறை இதிலே பாய்ந்திருக்கிறது.
ம்.
அதை இயக்கி இருக்கிறார்கள் பின்னால் இருந்து.
ம்.
அதற்கு காரணம் ஆட்சிக்கு எதிராக savukku Shankar தொடர்ந்து செய்து வந்த விமர்சனங்கள், குற்றச்சாட்டுக்கள், அவர் அம்பலப்படுத்தி வந்த குற்றச்சாட்டுக்கள், இது அவர்களை எரிச்சலடைய வைத்திருக்கிறது.
ம். ம். ம்.
ஏற்கனவே ஒரு முறை கைது செய்யப்பட்டார். அது சென்ற ஆட்சியிலோ இந்த ஆட்சியிலோ, இந்த ஆட்சியில் தான் என்று நினைக்கிறேன்.
இந்த ஆட்சியில் தான்.
இப்போது இரண்டாவது முறை முடக்குகிற முயற்சி.
ம். ம்.
ஆனால் அவர் வெளியே வந்தால் மறுபடியும் பேசத்தான் போகிறார். ஏன்னா ஏற்கனவே நீங்க பிஜேபி ஆளுங்களை முடக்குனீங்க, அவங்க முடங்கிட்டாங்களா? நீங்க அண்ணாமலை மேல எரிச்சலை காட்ட முடியலன்னு அவங்க மேல காட்டுனீங்க, கீழே இருந்தவங்க மேல.
ம்.
அண்ணாமலை கேட்டார்ல, அவர் தானே குற்றச்சாட்டுகள்லாம் வச்சாரு. அவருக்கு கீழே எவன்டா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான்னு பார்த்தா அவனெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தீங்க. அண்ணாமலை ஏன் தொட முடியல? முடிஞ்சா தொடுங்கன்னு சொன்னார்ல அவரு, சவால் விட்டார் இந்த ஆட்சிக்கு.
ம். ம்.
அவரை தொட முடிஞ்சதா உங்களால? முடியல. இப்ப கா சவுக்கு சங்கரை மிரட்டுகிற முயற்சி தான். மீண்டும் சொல்லுகிறேன், அவர் கூறிய கருத்துக்களை நான் ஏற்கவில்லை, கண்டனத்துக்குரியவை. ஆனால் அரசு அவரை முடக்குகிற நோக்கத்தோடு தான் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது.
நீங்கள் இதை தொடர்பாக பேசும்போது பெருமைக்குரிய ஒரு காவல்துறை அப்படின்னு சொன்னீங்க. ஆனா பிபிசியில மே ரெண்டாம் தேதி வந்து ஒரு செய்தி ஒண்ணு வெளிவந்திருக்கு. தமிழ்நாட்டில் பனிரெண்டு நாட்களில் நான்கு காவல் மரணங்கள் அப்படின்னு ஒரு நியூஸ்.
இல்லை, இந்த மூன்று ஆண்டுகளிலே
மே ரெண்டுக்கு அப்புறமா இன்னும் ரெண்டு பேர் உயிரிழந்ததோடு சேர்த்து ஆறு மரணங்களா இருக்கு சார்.
இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளிலேயே லாக்அப் மரணங்கள் நிறைய நடந்திருக்கின்றன. நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். இது காவல்துறைக்கு பெருமை சேர்க்கிற செய்தி அல்ல. நான் பொதுவாக பொதுவாக நான் பொதுவாக தமிழ்நாடு காவல்துறையில் திறமையான அதிகாரிகள் இருக்கிறார்கள், துப்பு துலக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், நல்ல கெட்டிக்கார ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருக்கிறார்கள், நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறார்கள்.
முதலமைச்சரின் கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறது. ம். ம்.
சார், எல்லா இடத்துலையுமே கருப்பு ஆடுகளும் இருக்கும்.
ம்.
நீங்கள் வந்து சில ஸ்டேஷனில் என்ன பண்ணுவீங்க, ஒர்க்லோடோ இல்லை பழி வாங்குற உணர்ச்சியோ இல்லை ஏதோ ஒரு மோட்டிவோ அவனுடைய ஃபேமிலி டென்ஷனோ போட்டு ரெண்டு சாத்து சாத்துனா அவன் செத்துடுறான்.
ம்.
திடீர்னு ரெண்டு பேர் படக்கூடாத இடத்துல அடித்தாங்கன்னா இதுக்கெல்லாம் ஒரு ஒரு கோட் ஆஃப் ஒரு நெறிமுறைகள் கொண்டு வரப்பட வேண்டும்.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து பெண்களையே வந்து எத்தனை மணிக்கு மேலே கூட்டு வரக்கூடாதுலாம் இருக்குது. அதெல்லாம் பின்பற்றுகிறார்களா முழுமையாக? சில இடங்களில் பின்பற்றுவதே இல்லை.
ம்.
இப்படி பர்வர்டட் ஆஃபீஸர்ஸ் இல்லை பர்வர்டடாக இல்லை ஒரு விதமான தேர்ட் டிகிரி ஃபோர்த் டிகிரி மெத்தட்ஸை யூஸ் பண்ணக்கூடியவர்கள் அந்த ஃபோர்ஸில் எப்போதுமே சிலர் இருந்திருக்கிறார்கள்.
ம்.
அதுதான் பலனளிக்கும் என்று கருதக்கூடியவர்கள். அந்த மாதிரியான வழிமுறைகள் தான் பலனளிக்கும் என்று கருதக்கூடியவர்கள். ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ரிக்டாக இது கொண்டு வரணும்.
ம்.
அந்த மாதிரி நடந்தால் அவர் ரெஸ்பான்சிபிள் இல்லை, அவருக்கு சஸ்பென்ஷன், இந்த மாதிரியான கடும் நெறிமுறைகள் தேவை. நிச்சயமாக நீங்கள் சொல்லுவது போல லாக்அப் மரணங்கள் அதிகரித்த அதிகரித்தன அதிகரித்து கொண்டிருக்கின்றன.
ம்.
இது குறித்து முதலமைச்சர் தீவிர கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி, பணியில் இருக்கக்கூடிய நீதிபதி அல்லது ஒரு கமிட்டி, ஹை லெவல் கமிட்டி அமைத்து ஆலோசனைகளை பெற வேண்டும்.
ம்.
ஹை லெவல் கமிட்டி இவங்க அமைக்கணும்னு நான் ஆலோசனை சொல்கிறப்பயே எனக்கு ஒரு கவலை வந்துடுது.
ம்.
இவங்க அமைச்ச ஏற்கனவே ஹை லெவல் கமிட்டிலாம் அமைச்சாங்க தெரியுமா, அதனுடைய லட்சணம் என்னன்னு இப்போதான் திடீர்னு ஞாபகம் வருது எனக்கு.
என்ன சார்?
ஆட்சிக்கு வந்த உடனே அப்படியே தமிழ்நாட்டையே நிமித்திர போகிற மாதிரி ரெண்டு கமிட்டியை போட்டாங்க.
ஆ. ஆ.
பொருளாதாரத்தை வளர்த்துறதுக்கு என்னென்னமோ கொண்டு ரெண்டு குழு போட்டாங்க சார்.
பொருளாதார அஞ்சு நிபுணர்கள் கொண்ட குழு. ஆ.
ஒன்று சர்வதேச நிபுணர்கள் குழு, அவங்க பேரெல்லாம் வாயிலே நுழையாது.
ஆமா, ஆமா.
இன்னொருத்தர் உள்ளூர் நிபுணர்கள் குழு. இந்த நிபுணர்கள்லாம் வசதிகளை அனுபவிச்சா தர தவிர ஒரு அறிக்கை கொடுத்து எதுவும் சீர்திருத்தம் நடந்த மாதிரி எனக்கு தெரியல. என்ன சீர்திருத்தம் அவங்க மூலமா நடந்ததுன்னு ஒயிட் பேப்பர் கொடுங்கன்னு பிஜேபியும் கேட்டது, ஏடிஎம்கேயும் கேட்டது. ஏதாவது சாதிச்சு தலைகீழ புரட்டி தமிழ்நாட்டை போட்டிருந்தீங்கன்னா ஒயிட் பேப்பர் கொடுத்துருக்கலாம்ல, ஏன் கொடுக்கல? அந்த நிபுணர் குழு என்ன பண்ணிச்சு, அது என்ன வேலை பார்த்ததுன்னு தயவுசெய்து சொல்லுங்க. ரெண்டு குழு போட்டீங்க, அறுக்க மாட்டாத இடுப்புல ஐம்பத்தெட்டு அருவாளான்ற மாதிரி. அந்த குழு செய்த பணி என்ன என்பதை வெள்ளை அறிக்கையாக வெளியிடுமாறு அதிமுகவும் பாஜகவும் கோரியது. இப்போதாவது மூன்றாண்டுகள் நிறைவடைந்த நிலையிலாவது அந்த இரண்டு குழுக்களின் அரும்பெரும் பணியை முதலமைச்சர் வெளியிட வேண்டும் என்று பணிவோடு கேட்கிறேன்.
உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுடன் பகிர்ந்து பல கருத்துக்களை தந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.
S S group of companies அனைத்து தகவல் தொழில்நுட்ப வேலை மற்றும் சேவைகளுக்கான சர்வதேச நிறுவனம். Reach out to us for all your requirements in smart resourcing, E R P, cloud services, business intelligence, A I M L and for any turnkey projects.